நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நமக்கு ஒரு கனவு இருக்கும். பட் அதுக்கு நம்ம போராட முடியாது. ஒருவேளை நம்ம அதை தேடி போனோம்னா நம்ம ஃபேமிலி போயிடுமோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம போராடாமையே இருப்போம். நம்ம ஃபேமிலியை சேவ் பண்ணணும், நம்ம அவங்கள சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஃபேமிலி தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். பட் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாலு மகேந்திரா சார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம், இல்லை தோக்குறோம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் போகிறோம், பட் நமக்கு நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறதே எவ்வளோ ஒரு நம்ம ஒரு பாக்கியசாலி அப்படின்னு சொல்லியிருப்பார். அது நம்ம உண்மையாலுமே நம்ம வந்து ஜெயிக்கிறோம், இல்லை தோக்குறோம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் போகிறோம், பட் நம்ம எதையுமே எதிர்பார்க்காம நமக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் போயிட்டு நம்ம எஃபோர்ட் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒன்று அது ஒன்று அந்த அது நம்ம போட்ட எஃபோர்ட்டு கண்டிப்பாக நமக்கு ஒரு கிடைக்கும். ஜெயிக்கிற வரைக்கும் தன்னம்பிக்கையாக இருங்க, ஜெயித்ததுக்கப்புறம் தன்னடக்கத்தோடு இருங்க.